ஏன் இந்த யுத்தத்தை நடத்துகிறாய்?
நான் ஞானத்தின் காரணம் என்றால் ஞானத்தின் திருவுருவம் தாமல்லவா? தர்மத்தின் அர்த்தம் தூய்மை. அது களங்கமற்றதாகும், பரிசுத்த நிலையாகும். தர்மம் எனும் கடலில்தான் நாம் வாசம் செய்கிறோம். தாம் நிழலை வழங்கி என்னை காப்பவராவீர். ஒரு குடையாக நின்று என்னை ரட்சிப்பவராவீர். தாம் அனைத்தும் அறிவீர் என்றறிவேன்.
நான் எதையும் அறியேன். இன்று மானிட அவதாரம் தரித்த நான் என்னுடைய நியதிகளை நிச்சயம் பின்பற்றுவேன். என் சந்தேகத்திற்கு இன்னும் விளக்கம் தரவில்லை வாசுதேவா. தேவைதானா இந்த ஹிம்சை?
அனைத்திற்கும் மூலம் தான் என ஆணவம் கொண்டால் அகிலத்தில் நிச்சயம் விளையும் நிர்மூலம். ஆதி மூலமே அனைத்திற்கும் மூலம் எனும் உன்னதத்தை இன்று அகிலம் அறியத் தவறிவிட்டது. அந்த தவறுக்கான தண்டனையே நிகழ்கின்ற இந்த யுத்தம்.
நான் உன் கூற்றை ஏற்கிறேன். ஆனால் நான் வேண்டும் விளக்கம் ஒன்றேயாகும் வாசுதேவா. சமநிலை கொள்ளாது ஏன் வெளிப்படுத்துகிறாய் பாரபட்சம்?
தாம் தமது ஆணையை கூறுங்கள்.
பீமன்.